ஆன்மீகத்தின் வழி நடக்கும் சொ அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அதிலும் குறி குறிப்பாக விருச்சிக ராசி அப்படின்னாவே கடவுள் நம்பிக்கை அதிகமாக கொண்டவங்க, எல்லார்கிட்டையும் பட்டு படாருன்னு பேசக்கூடியவங்க, உண்மைக்கும் உழைப்புக்கும் பேர் போனவங்க, கடினமாக உழைப்பாங்க. இந்த குறுக்கு புத்தியில உங்களுக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது. நல்லதோ கெட்டதோ, நல்லவனா கெட்டவனா நீ வந்து என்னை சொல்லாத, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன். இதான் இவங்க. சொல்லப்போனால் விருச்சிக ராசி எல்லாருக்குமே பிடிக்கவே பிடிக்காது. இவங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் கூட நீங்க காட்டவே முடியாது. ஏன்னா இவங்க யாருக்குமே ஒத்து போக மாட்டாங்க. காரணம் கேட்டிங்கன்னா இவங்க எல்லாத்தையும் வெளிப்படையாக தான் பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதை வந்து அந்த அளவுக்கு சீக்கிரமா அவங்களுக்கு அடாப்ட் ஆக முடியாது. ஒரு மாதிரி நிறைய யோசிப்பாங்க. கடினமா சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. இவங்களுடைய மைண்டும் இவங்களோட மனசும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையா இருக்காது. எல்லாரும் ஒரு மாதிரி யோசிச்சா இவங்க வேற ஒரு மாதிரி யோசிப்பாங்க. அது வித்தியாசமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரவங்க இருக்கிறதுனால ஊரே ஒரு மாதிரி பேசுறப்ப இவங்க மட்டும் வித்தியாசமா இருப்பது மற்றவங்களுக்கு எல்லாம் இவங்களை பிடிக்காம போகுது. சொல்லப்போனா விருச்சிக ராசி அப்படிங்கிறது ஏட்டறிவை விட பட் ப என்னது பகுத்தறிவு பட்டறிவு அப்படிங்கிறவங்கள படிச்சு தெரிஞ்சுக்கிறதெல்லாம் என்ன இருக்குங்க, அதாவது அனுபவ அறிவு தான் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல அதிக நம்பிக்கை கொண்டவங்க. ஒரு பொது இடத்துல இருந்தா கூட தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் தெரியாதவங்களா இருக்கட்டும், ஒரு அநியாயம் நடக்குது இவங்க முதல்ல போய் குரல் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? எல்லாருக்கும் ஆதரவு தரதுல விருச்சிகம் வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க மாட்டாங்க. நல்லதுக்கு துணை போவாங்க, கெட்டதுன்னு தெரிஞ்சா ஒதுங்கிடுவாங்க. சண்டை போடுறதுக்கு இவங்களுக்கு மொதல் ஆளா இருப்பாங்க. அதே மாதிரி சமூக சேவை செய்யறதுல விருச்சிக ராசியை அடிச்சுக்க ஆளே இல்லை. எல்லாத்துக்கும் மேல விருச்சிகத்துக்கு இந்த ஒளிவு மறைவு தெரியாதுங்கிறதுனால தான் போற வரவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. நீ இப்ப இருக்கக்கூடாதுப்பா, அப்படி இருக்கக்கூடாதுப்பா அப்படின்ட்டு. ஒரு கட்டத்துல விருச்சிகம் என்ன நினைக்கணும், அட டேய் நான் பேசுறது கூட உங்களுக்கு தப்பாடா, நான் பாக்குறது தப்பாடா, நடக்கிறது தப்பாடா, இப்படி எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிட்டே இருப்பீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு மேல ஒரு கட்டத்துல என்ன சொல்லுவீங்கன்னா, நான் அப்படித்தான், என்ன பண்ணணுங்கிற அப்படிங்கிற மாதிரி திருப்பி பேசுவீங்க. ஆனா பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கறதுல விருச்சிக ராசிக்காரவங்க ரொம்பவே பொருத்தமான ஆட்கள் தான். யாரோ ஒருத்தவங்க வயதானவங்க இருந்தா கூட அவங்களுக்கு தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்களோ, தன்னுடைய தாத்தா பாட்டிக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்களோ அப்படித்தான் மரியாதை கொடுத்து நடந்துக்குவாங்க. சொல்லப்போனா வீட்டில் இருக்க பெரியவங்க கூட அனுசரிச்சு போக போனாகாட்டி கூட வெளியூர் பெரியவங்க கிட்ட எந்த ஒரு பெரியவங்களும் மதிக்காம இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட விருச்சிக ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. பல நாள் உறவு வந்து ஒன்று சேரப்போகுது உங்களுக்கு. விருச்சிக ராசிக்காரவங்களே ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி உங்களுக்கு இவை வந்து கட்டாயம் நடந்தே தீரும்.
அது என்னம்மா நடக்க போகுது? ஆல்ரெடி நானே நொந்து நூடுல்ஸ் ஆகி உக்காந்துருக்கேன், நீ வேற அது நடக்குது இது நடக்குதுன்னு பயமுறுத்தி வச்சிடாத அப்படின்னு யோசிக்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லது நடக்க போகுது. இரண்டு ராஜயோகங்கள் உருவாக்கத்தினால ஒட்டு மொத்தமாக விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரலாம், கண் டன் கணக்கெல்லாம் கஷ்டம் வரக்கூடாது. அந்த அளவுக்கு படாது பாடுபட்டுட்டீங்க. அந்த அளவுக்கு கஷ்டத்தை கூட காணாமல் போகும் நேரம் இது. இந்த இரண்டு யோகங்கிறது சாதாரணமாக ஒரு மாற்றத்தையோ முன்னேற்றத்தையோ கொடுக்காது, அதிர்ஷ்டத்தையும் முழு ஆதரவையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறதும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே விருச்சிக ராசிக்காரவங்க செவ்வாய் பகவானை பூமி காரகனை ராசியை அதிபதியாக கொண்டவன், போராடும் குணம் அதிகமாக இருக்கு. புரியுதுங்களா? ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா இவங்க ஒதுங்கி நிற்கக்கூடிய குணங்கள்லாம் கிடையாதுங்க. முத ஆளாக குரல் கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த நியாயத்தை ஜெயிக்கிற வரைக்குமே விடாப்பிடியா நிற்பாங்க. விருச்சிக ராசிக்காரவங்களாம் விஜய் சார் ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லைங்க, ஒரு வாட்டி நான் முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். இதுதான் விருச்சகம் இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் நீ இந்த இரட்டை ராஜயோகம் அப்படிங்கன்னு சொல்றோம் இல்லைங்க, இது வந்து சர்வ சாதாரணமா வருஷ வருஷமா வரதோ ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வரதோ கிடையாது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வேளையில இரண்டு யோகங்கள் உருவாகுது. அதுதான் உங்களுக்கு பண மழை கொட்ட போகக்கூடிய நேரமா மாறி இருக்கு. பத்ர யோகம், மாளவிய ராஜயோகம். அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நவ கிரகங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கா குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னோட ராசியை மாத்திக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்ப வந்து சில ராஜயோகம் வந்து உருவாகும். அந்த ராஜயோகங்கிறது மனுஷனுடைய வாழ்க்கையை தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவுமே சில சமயம் ஒரே வேளையில ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகிறதுனால சிறப்பான சிறப்பானதா இருக்கும் ரொம்ப. அந்த வகையில் தாங்க இந்த ராஜயோகங்கிறது ஜூன் மாதத்துல ஒன்னா உருவாகுது. அதை வந்து இந்த ரெண்டு கிரகங்களுடைய நுழைவின் காரணமாக தன்னுடைய சொந்த ராசியில இரண்டு கிரகங்கள் பயிற்சி பயிற்சி ஆவதால் உருவாகுது. அந்த அது எந்த கிரகம்னு பாத்தீங்கன்னா அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு நுழைவதால் மாளவிய ராஜயோகமும், அதே சமயம் வந்து தன்னோ தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதால் பத்ர ராஜயோகம் உருவாகுது. இது வந்து நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில உருவாகிறதால மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக ஜோதிடத்துல கருதப்படுகிறது. த இதனுடைய தாக்கங்கிறது எல்லாருடைய ராசிகளுக்கும் இருக்கும். மிகவும் அதிர்ஷ்டகரமா இருக்கிறதுல விருச்சிக ராசியும் இருக்கீங்க. குறிப்பா விருச்சிக ராசிக்கு இந்த யோகங்கிறது இரண்டு யோகங்களும் சேர்ந்து தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதிர்ஷ்டத்தை முழுமையா அனுபவிக்க போறீங்க. புரியுதுங்களா? குறிப்பா விருச்சக ராசிக்காரவங்க கொஞ்சம் தன்னம்பிக்கை கொண்டவங்க தான். வழக்கத்தை விட தன்னம்பிக்கை அதிகமா இருக்க போகுது. எல்லாரையுமே வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. இதனால ஆளுமை திறன் மேம்படும். நிறைய பணத்தை சம்பாதிப்பீங்க. அந்த பணம் சம்பாதிக்கிறதை விட வெற்றிகள் குவிக்க போறீங்க.
அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சிறப்பான செயல்திறன்களான முன்னேற்றத்தை காண போறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாம நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் கூட வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. அது என்ன வேலைன்னு இருந்தாலும் சரி, குடும்ப வேலையா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸோட வேலையா இருக்கட்டும், சொந்த பந்தங்களுடைய வேலையா இருக்கட்டும், ஆஃபீஸ் ஒர்க்கா இருக்கட்டும், எதுவாகவே இருந்தாலும் குறிப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நிறைய பணத்தை சேமிக்க போறீங்க. அதே மாதிரி வேலை மற்றும் வணிகத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இழுபறியா இருந்த எந்த வேலையா இருந்தாலும் சரி சிறப்பா முடிய போகுது. அதே மாதிரி தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பண்றவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் பெற போறீங்க. பெரிய லாபம் தரக்கூடிய ஒப்பந்தம் பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா சிறப்பா இருக்கு. ஆரோக்கியத்தை குறிப்பிட்டீங்கன்னா மேம்பாடு உண்டு. வருமானத்துல உயர்வு ஏற்பட போகுது. சொல்ல போனா புதிய வருமானம் ஆதாரங்களை நீங்களே உருவாக்க போறீங்க. புரியுதுங்களா? தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதாயத்தை பெறுவதோடு மற்றவங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமா தொழிலில் வளர்ச்சி அடைய போறீங்க. வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க. வேலை விஷயமா, படிப்பு விஷயமா, இல்லை பிஸ்னஸ் விஷயமா வெளிநாடு பயணம் மேற்கொள்றீங்கன்னா அந்த பயணங்கள் மூலமா உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி வணிகர்களுக்கு வணிகத்தை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்குது. மேலும் எதிர்காலத்துல லாபத்தை பெறுவதற்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குது. இது மட்டும் இல்லாம வேலை பார்க்குறவங்களுக்கு மிகவும் சிறப்பான நேரம் இது. நீண்ட கால கடின உழைப்பிற்கான வாய்ப்பு. அதிகமா உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்பீங்க. அதே போல வீட்லயுமே அதிகமான சுப நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துவீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. எப்படி பார்த்தாலும் சரி, விருச்சிக ராசிங்கிறவங்க இந்த இரட்டை ராஜயோகத்தால அதிர்ஷ்டசாலியாக பிரகாசிக்க போறீங்க. பணக்காரராக ஆகும் யோகம் இருக்கு. புதுசா ஏதாவது ஒண்ணு கத்துக்கங்கிற ஆர்வம் அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு, அதுக்கான முயற்சியில இப்ப தொடங்குனாங்க கூட நல்ல முயற்சி இருக்குது. புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வசதி வாய்ப்புகளோட சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. சொல்ல போனா எடுத்த ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்குது. அதே மாதிரி உறவுகளோடான உறவுங்கிறது, சொந்த பந்தங்களா இருக்கட்டும், உறவுங்கிறது மேம்பட போகுது. இதுல ரத்த பந்தத்தை பொறுத்த வரைக்கும் தாயுடனான உறவு வலுவா இருக்க போகுது. வருமானத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதுதான் ஏற்கனவே செய்த முதலீடுகள் கூட இப்போ வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்குது. இதுவே அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த சமயத்துல முயற்சி பண்ணுங்க, நல்ல செய்திகளை பெறக்கூடும். அடுத்தது பங்கு சந்தையில இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்திலையுமே உங்களுக்கு முது முழு ஆதரவு கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையும் கிடைக்கிறதுனால நீண்ட கால ஆசைகள் வந்து நிறைய ஆசை உங்களுக்கு நிறைவேற போகுது. நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. திடீர் நிதி ஆதாயம் பெற போறீங்க. இதுவே வந்து உங்களுக்கு அலுவலகத்தை வேலையில் இருக்கீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ, நல்ல பலன்களை பெற போறீங்க. செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில இனிமேல் நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி விருச்சக ராசிக்காரவங்களுக்கு நிறைய பண விஷயத்துல அடி வாங்கியிருப்பீங்க, கொடுத்து கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அப்படி சிக்கிய பணத்தை கூட திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தொழிலில் வந்து விரிவாக்கம் செய்வதற்கு புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கு. மேலும் சொல்லணும்னா இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொட்டி கொடுக்க போகுது. பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல்கள், உறவுகள், மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான். இவரால உங்களுக்கு யோகம்னா நீங்க எந்த அளவுக்கு சுக்க சுபகோகமான வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு பாருங்க. பொதுவா சுக்கிரன் வந்து ஒருத்தவங்களுடைய ராசியில உச்சத்துல இருந்தாலே அவங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமையும் இல்லைங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகங்கிற அளவுக்கு இந்த பத்ர யோகமும் மாளவி யோகமும் இரட்டை யோகங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த இரண்டு யோகங்களின் பயனானது திருப்பு முனையா இருக்க போகுதுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே மகிழ்ச்சி, உங்களுக்கு சுப செலவாக தான் இருக்குங்க. நீண்ட காலமா உங்களுக்கு சுற்றுலா போறதா இருக்கட்டும், மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வி, திருமணம், தொழில் அமைச்சு கொடுக்கறது, வேலை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கைகூடும். அதே மாதிரி வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி வகையான விஷயங்கள்லாம் முதலீடு செய்வதற்கான அமைப்பு இருக்குதுங்க. முதல்ல சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்படுங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சேமிப்பு கரையிறதே உங்களுக்கு நல்ல காரியங்கள் செய்யறதுக்காக செலவிட போறீங்க, புரியுதுங்களா? அதாவது இந்த நேரம் காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருப்பதனால உங்க மனசுல இருக்கிற மகிழ்ச்சி பொங்க போகுது. அதே மாதிரி கணவன் மனைவி மனைவி உறவு, க காதல் உறவுல இருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே சரியாக இருக்க போகுதுங்க. சுக்கிரன் உச்சம் அடைவதால பெரிய அதிர்ஷ்டம் வந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதோட தாக்கங்கிறது கணவன் மனைவி உறவு, காதல் உறவு, அந்யூன்யத்தை அதிகரிக்குது. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச வைக்க போகுது. லாட்ரியில ஜாக்பாட் அடிக்க போகுது. வண்டி வாகனம் மட்டும் மாத்தி சரியான நேரம். ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அதிர்ஷ்டம் தேடி வரும். உங்கள் பயணங்கள் வெற்றிகரமா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். ஒட்டு மொத்தமா இந்த இரட்டை யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பான நேரத்தை உருவாக்கி கொடுக்குதுங்க. காதல் உறவுல இருக்கவங்கள திருமணம் கைகூட போகுது. அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. சொத்து சேர்க்குவீங்க, பரிசுகள் உங்களை தேடி வரும். தொழில் நல்லா இருக்கும். கலைத்துறையில இருக்கீங்கன்னா, விளையாட்டுத்துறையில இருக்கீங்கன்னா பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. உங்க பெயருக்கே புகழ் சேர்க்கக்கூடிய நேரம். உங்க வருமானம் பல மடங்கு அதிகமாகும்.
வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். புதிய வாய்ப்புகள் வந்து உங்க வீட்டு கதவை தட்டும். திரும்ப திரும்ப சொல்றாங்க, வீடு, வாகனம், வசதி, வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. திட்டமிட்டபடியே எல்லாமே நிறைவேற போகுதுங்க. மாளவி யோகம் குறிப்பா திருமண யோகத்தை திருமண யோகத்தை கொடுக்கும். சினிமா துறையில இருக்கவங்களுக்குலாம் பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டு அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்பாடும். இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத அதீத நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த இரட்டை யோகங்கிறதுனால சாதகமான பலன்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. எல்லா விதத்திலுமே நன்மை கிடைக்க போகுது. செல்வம் பன்மடங்கு அதிகமா இருக்க போகுது. வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க. அதிகமான பணத்தையும் வருமானத்தையும் கொடுக்க போறீங்க. அதே மாதிரி இனி உங்க வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே வரப்போகுது. இப்ப இருக்கக்கூடிய வேலையா இருக்கட்டும், வணிகத்தையா இருக்கட்டும், உங்களுக்கு உயர்வு கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில மேம்பாடு. புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுல கூட வெற்றி கிடைக்க போகுது. புதிய பண ஆதாயம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன்கள் ஆரம்பிக்கக்கூடிய இதே நேரத்துல புதிய வழிகள்ல இருந்து அதிர்ஷ்டம் வரப்போகுது. வேலையில் இருக்கவங்களை பதவி உயர்வு கிடைக்கும் போது வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்க போகுது. வணிகம் செய்யறவங்களுக்கு பெரிய அளவுல விரிவுபடுத்த வாய்ப்பு இருக்குதுங்க. ஒட்டுமொத்தமா விருச்சக ராசி வந்து அதாவது உங்க வாழ்க்கையில இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் விடுதலை கிடைக்க போகுதுங்க. குறிப்பா திருமணம், சா சீமந்தம், காது குத்துங்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி செலவுகள் அதிகமாகும். ஆன்மீகத்துல உங்களுக்கு வந்து ஈடுபாடு அதிகம் இருக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த ஊர்ல மதிப்பு மரியாதை கூடும். ஊர் பிரச்சனைகளை தலையிட்டு அதை வந்து நீங்க தலைமை தாங்கி முடிச்சு வைப்பீங்க. நல்ல அறி உங்களுக்கு அறிவும் பாரம் அறிவுரையும் பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுப்பீங்க. இப்போ உங்க விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நேரம். குறிப்பா திருமணம் ஆகாத பெண்களுக்கு, ஆண்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. அது மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாடு வெளிமாநில வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்குது. நண்பர்கள் மற்றும் உறவுகள் மத்தியில ஆளுமை திறன் அதிகமாகும். குறிப்பா இந்த செவ்வாய் பகவான்கிறது ஆதிக்கத்தினால நீங்க தவற விட்ட வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. வீட்டுல இருந்த குழப்பங்கள் மறைய போகுது. மனசுக்கு ஆறுதல் கிடைக்க போகுது. இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. குடும்பத்துக்கு தேவையான பொருள் வாங்க போறீங்க. அடகுல அந்த நகையை வந்து மீட்க போறீங்க. உங்களுக்கு முகத்துல அலர்ஜி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் எல்லாமே சரியாக போகுது. இந்த இரட்டை யோகங்கிறது விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு மனசுக்கு உறுதியுடன் உங்க இலக்கை எட்டி பிடிக்க நிறைய வாய்ப்புகளை அடுத்தடுத்து கொடுக்க போகுது. இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள்ல இருந்து விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இருக்கிறது நல்லதா மாறும். இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை அனுதினமும் வழிபாடு செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளுக்கு போய் பார்த்துட்டு கூட வரலாம். அதே மாதிரி வசதி வாய்ப்பு இல்லாத ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவி பண்ணுங்க. நோட்டு வாங்கி கொடுக்கறது, புத்தகம் வாங்கி கொடுக்கறது, பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு பேக் வாங்கி கொடுக்கறது, யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கறது, உங்கள் படிப்புக்கு பண உதவி செய்கிறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும். அதே மாதிரி தென்னை மரக்கன் தென்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வந்தால் சுபிட்சம் உண்டாகும், நீடித்த புகழ் கிடைக்கும், நிலைத்த செல்வம் கிடைக்கும், நிறைவான மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஒட்டு மொத்தமா செல்வ செழிப்பு அங்கு செல்வ செல்வாக்கு மேன்கு மேலோங்கும். நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த இரட்டை யோகங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களை பார்த்து மற்றவங்கள ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. ரொம்ப அடி இப்பாடி இவங்களா இந்த நிலைமையில இருக்காங்களா, இவங்களே இப்படி இருக்காங்களா அப்படின்னு மற்றவங்க புரளி பேசுற அளவுக்கு, மற்றவங்க ஒரு மாதிரி பொறாமப்படுற அளவுக்கு, வயித்தெரிச்சல் படுற அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன், ராஜயோகத்துடன் ஏகபோகமா வளம் வர போறீங்க. ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி போற்றி.